வரலாற்றை உணர்வு பூர்வமாக விளங்க வேண்டும் என்பதற்காகவே கற்பனையான புகைப்படங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. மூஸா நபியின் வரலாற்றை பார்த்து வருகின்றோம். அதில் அவர்கள் கடல் கடந்தது, பிறகு சிலை வணக்கம், பிறகு அல்லாஹுவை நேரில் பார்க்க கோரியதில் இறைவன் 70 நபர்களை தேர்வு செய்து அழைத்துக் கொண்டு வரும்படி கூறியது. அவர்கள் அல்லாஹுவை பார்க்க நினைத்ததால் அவர்களை பூகம்பம் தாக்கியது. பிறகு அல்லாஹ் தூர் மலையை உயர்த்துகின்றான். இந்த சந்தர்ப்பத்தையும் நினைவு கூறுங்கள். தூர் மலையை நாம் உங்களுக்கு மேலே உயர்த்தி உங்களிடமிருந்து உறுதியான வாக்கு மூலம் வாங்கினோம். நாம் உங்களுக்கு வழங்கியுள்ள வேதத்தை உறுதியுடன் கடைப்பிடியுங்கள். அதிலுள்ள அறிவுரைகள், கட்டளைகள் ஆகியவற்றை நினைவில் வையுங்கள். அப்போதுதான் நீங்கள் இறையச்சமுடையோராக திகழலாம் எனவும் நாம் கூறினோம். அல்லாஹ் தூர் மலையை உயர்த்தி அதை மேகம் போல் நிழலிடச் செய்கின்றான். இன்னும் இந்த வேதத்தை உறுதியாக பிடித்து அதில் உள்ளதை சிந்தித்து செயல்படுமாறு கூறுகின்றான். இதுதான் உங்களுக்கான உடன்படிக்கையாகும். ஆனால் இவ்வளவு தெரிந்த பிறகும் நீங்கள் புறக்கணிக்கின்றீர்கள். அல்லாஹுவின் அருளும் கருணையும் இல்லாதிருந்தால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்கள் ஆகியிருப்பீர்கள். இச்சம்பவத்திற்கு பிறகே அல்லாஹ் வேதத்தை வழங்கியுள்ளான். இன்னும் தூர்மலையை அவர்களுக்கு மேல் உயர்த்தி இக்கட்டளைக்கு கீழ்ப்படியுமாறு அவர்களிடம் வாக்குறுதி வாங்கினோம். தலை தாழ்த்தியவாறு வாயிலில் நுழையுங்கள் என்று நாம் அவர்களுக்கு கட்டளையிட்டோம். ஸப்த் சனிக்கிழமை விதியை மீறாதீர்கள் என்றும் நாம் அவர்களுக்கு கூறினோம். மேலும் இவ்விஷயத்தில் திடமான வாக்குறுதியையும் அவர்களிடம் நாம் வாங்கினோம். அல்லாஹ் ஒரு வேதத்தை வழங்கி படியுங்கள் என்று உடன்படிக்கை செய்தாலே நிறைவேற்ற வேண்டும். ஆனால் அல்லாஹ் அதற்கும் ஓர் அத்தாட்சியை வழங்கி தூர்மலையை உயர்த்தி கட்டாயம் படிக்குமாறு ஏவுகின்றான். பிறகும் அல்லாஹ் சிரம் தாழ்த்தி நுழையுங்கள் என்றும் சனிக்கிழமை வரம்பு மீறாதீர்கள் என்றும் அவர்களிடம் உறுதியான உடன்படிக்கை எடுத்தான். மேலும் இதையும் அவர்களுக்கு நினைவூட்டுவீராக. நாம் மலையை பெயர்த்து அதனை அவர்களுக்கு மேல் குடையை போன்று நிழலிடச் செய்தோம். அது தங்கள் மீது விழுந்து விடுமோ என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அப்போது நாம் அவர்களிடம் கூறினோம், நாம் உங்களுக்கு வழங்கி இருக்கின்ற வேதத்தை பலமாக பிடித்துக் கொள்ளுங்கள். மேலும் அதில் உள்ளவற்றை நினைவில் வையுங்கள். அதனால் நீங்கள் தவறான நடத்தையிலிருந்து தவிர்ந்து கொள்ளக்கூடும். அல்லாஹ் தூர் மலையை மேகம் போல் உயர்த்துகின்றான். ஆனால் அம்மக்கள் இது நம்மேல் விழுந்து நமக்கு ஏதும் ஆகிவிடுமோ என்று நினைக்கின்றார்கள். அப்படி நினைக்கையிலும் இவ்வேதத்தை பலமாக பிடித்துக் கொள்ளுங்கள். இதில் கூறியுள்ளதை சிந்தித்து எண்ணி அதில் உள்ளது போல் செயல்பட்டு நடந்தால் என்னை அஞ்சி நடப்பவர்களாக இருப்பீர்கள் என்கின்றான் அல்லாஹ். அல்லாஹ் எப்படிப்பட்ட அத்தாட்சிகளை எல்லாம் மூஸா நபியின் சமூகத்திற்கு காட்டியுள்ளான் எனில், மூஸா நபியின் கைத்தடி பாம்பாக மாறியது. அவர் தம் கைகளை அக்குளிலிருந்து வெளியே எடுத்ததும் மின்னியது. மூசாவிற்காக இறைவன் கடலை பிளந்தான். மூஸா நபி சிலை வணக்கத்தை முற்றிலும் வெறுத்து கண்டித்தது. மூஸா நபியை கேலி செய்த மக்களை பூகம்பம் தாக்கியது. பிறகும் அவர்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டது. வேதத்தை வழங்குவதற்காக தூர் மலையை மேகம் போல் உயர்த்தி நிழலிடச் செய்தான். இன்னும் மூஸா நபி இறைவனை நேரில் காண நினைத்தது.